ஐயாயிரம், ஆறாயிரம், ஆறாயிரத்தி நூறு, ஆறாயிரத்தி அறுநூறு, ஆறாயிரத்தி அறுநூறு, ஆறாயிரத்தி அறுநூறு, ஆறாயிரத்தி அறுநூறு, ஆறாயிரத்தி அறுநூறு, ஆறாயிரத்தி அறுநூறு, ஆறாயிரத்தி முந்நூறு, ஆறாயிரத்தி முந்நூறு, ஆறாயிரத்தி முந்நூறு, ஆறாயிரத்தி முந்நூறு. சங்கரண்ணா இப்ப ஆறாயிரத்தி முந்நூறு சங்கரண்ணா.
பாஸ் கழிக்கிறாங்க.
ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி நூறு, ரெண்டாயிரத்தி அறுநூறு, ஐநூறு, அறுநூறு, எழுநூறு, மூணாயிரம், மூணாயிரத்தி நூறு, மூணாயிரத்தி அறுநூறு, மூணாயிரத்தி அறுநூறு கேக்குறாங்க. மூணாயிரத்தி முந்நூறு, மூணாயிரத்தி முந்நூறு, மூணாயிரத்தி நானூறு, மூணாயிரத்தி நானூறு, மூணாயிரத்தி நானூறு, மூணாயிரத்தி ஐநூறு, மூணாயிரத்தி ஐநூறு, மூணாயிரத்தி அறுநூறு, மூணாயிரத்தி அறுநூறு. இங்கே கேக்குறாங்க. மூணாயிரத்தி அறுநூறு, மூணாயிரத்தி அறுநூறு, மூணாயிரத்தி அறுநூறு, மூணாயிரத்தி அறுநூறு, மூணாயிரத்தி அறுநூறு, மூணாயிரத்தி அறுநூறு. அப்பா விசால வச்சுப்பா.
நான் பாஸ் கழிக்கிறாங்கண்ணா.
ரெண்டு ரெண்டு
இதை விடு செல்வி அக்கா விடு. உங்க மீன். ஆமா, அந்த தம்பி எடுத்துட்டு வந்து
உங்க மீன் தான் விடு. ஆமா, போட்டு போனான் அவன்.
ரெண்டாயிரம், ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி நூறு, ரெண்டாயிரத்தி நூறு, ரெண்டாயிரத்தி நூறு, ரெண்டாயிரத்தி அறுநூறு, ரெண்டாயிரத்தி அறுநூறு, ரெண்டாயிரத்தி முந்நூறு, ரெண்டாயிரத்தி முந்நூறு, ரெண்டாயிரத்தி நானூறு, ரெண்டு பேர், ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு.
நாலாயிரத்தி ஐநூறு விடுக்கா.
ஆ நாலாயிரத்தி ஐநூறு, நாலாயிரத்தி ஐநூறு, நாலாயிரத்தி ஐநூறு, நாலாயிரத்தி ஐநூறு, ஆறுநூறு, ஆறுநூறு, எழுநூறு, எட்நூறு, நாலாயிரத்தி தொள்ளாயிரம், ஐயாயிரம், ஐயாயிரம், ஐயாயிரத்தி நூறு, ஐயாயிரத்தி நூறு, ஐயாயிரத்தி நூறு, ஐயாயிரத்தி அறுநூறு, ஐயாயிரத்தி அறுநூறு, ஐயாயிரத்தி அறுநூறு, ஐயாயிரத்தி அறுநூறு.
நாலாயிரத்தி ஐநூறு விடுவா, ஒரு மீன் விடுக்கா.
சக்தி சக்தி அறுநூறு.
ஆ சக்தி.
எப்போ மீன்?
நாலாயிரம், நாலாயிரம் நூறு, நாலாயிரத்தி இரநூறு, முந்நூறு, நானூறு, நாலாயிரத்தி ஐநூறு, நாலாயிரத்தி அறுநூறு, நாலாயிரத்தி அறுநூறு, நாலாயிரத்தி எழுநூறு, நாலாயிரத்தி எட்நூறு, நாலாயிரத்தி எட்நூறு, நாலாயிரத்தி எட்நூறு, நாலாயிரத்தி எட்நூறு, நாலாயிரத்தி தொள்ளாயிரம், நாலாயிரத்தி தொள்ளாயிரம், நாலாயிரத்தி தொள்ளாயிரம், ஐயாயிரம், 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 அப்பா ஐயாயிரம்.
ஐயாயிரம் விடுமா.
ஏவா பேரு சொல்லுப்பா.
James James James.
James first ஒன்று எடுக்கிறான்ல.
இப்ப இந்த தம்பி எடுத்துக்கிறான். அவர் பேர் போட சொல்லுங்க. அப்புறம் இது பண்ண நாலாயிரம், நாலாயிரத்தி ஐநூறு, அறுநூறு, ஐயாயிரம், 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 ஐயாயிரத்தி நூறு, இரநூறு, ஐயாயிரத்தி இரநூறு, ஐயாயிரத்தி இரநூறு, ஐயாயிரத்தி இரநூறு, ஐயாயிரத்தி இரநூறு, முந்நூறு, ஐயாயிரத்தி முந்நூறு, ஐயாயிரத்தி முந்நூறு கொடுங்க. காசு.
மீன் அப்படியே ஓரமாக பத்து
ஐயாயிரம், ஐயாயிரத்தி நூறு, ஐயாயிரத்தி இரநூறு, ஐயாயிரத்தி இரநூறு, ஐயாயிரத்தி முந்நூறு, ஐயாயிரத்தி நானூறு, ஐயாயிரத்தி ஐநூறு, ஐயாயிரத்தி ஐநூறு, ஐயாயிரத்தி அறுநூறு, எழுநூறு, ஐயாயிரத்தி எழுநூறு, ஐயாயிரத்தி எழுநூறு, ஐயாயிரத்தி எழுநூறு, ஐயாயிரத்தி எழுநூறு.
நாலாயிரத்தி எழுநூறு,
இது ஐயாயிரத்தி எழுநூறு.
நாலாயிரத்தி எழுநூறு, நாலாயிரத்தி எழுநூறு, நாலாயிரத்தி எழுநூறு, நாலாயிரத்தி எழுநூறு, நாலாயிரத்தி எழுநூறு, ஐயாயிரம், ஐயாயிரம், ஐயாயிரம்,
மூணாயிரம், மூணாயிரம், மூணாயிரத்தி நூறு, மூணாயிரத்தி இரநூறு, மூணாயிரத்தி முந்நூறு, நானூறு, ஐநூறு, மூணாயிரத்தி ஐநூறு, அறுநூறு, எழுநூறு, எட்நூறு, நாலாயிரம், நாலாயிரம், நாலாயிரத்தி நூறு, இரநூறு, நாலாயிரத்தி இரநூறு, நாலாயிரத்தி முந்நூறு, நாலாயிரத்தி முந்நூறு, நாலாயிரத்தி நானூறு, நாலாயிரத்தி நானூறு, நாலாயிரத்தி நானூறு, நாலாயிரத்தி நானூறு, நாலாயிரத்தி நானூறு.
ஆறாயிரத்தி முந்நூறு, ஆறாயிரத்தி முந்நூறு, ஆறாயிரத்தி முந்நூறு, ஆறாயிரத்தி முந்நூறு, ஆறாயிரத்தி முந்நூறு, ஆறாயிரத்தி முந்நூறு.
ஆமா,
கருடா போன மீன் எவ்வளோ போச்சு ஒன்று போன மீன் எவ்வளோ போச்சு?
நாலாயிரத்தி நானூறு, நாலாயிரத்தி ஐநூறு, நாலாயிரத்தி அறுநூறு, நாலாயிரத்தி அறுநூறு, நாலாயிரத்தி எழுநூறு, நாலாயிரத்தி எட்நூறு, நாலாயிரத்தி தொள்ளாயிரம், நாலாயிரத்தி தொள்ளாயிரம், நாலாயிரத்தி தொள்ளாயிரம், ஐயாயிரம், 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 ஐயாயிரத்தி நூறு, ஐயாயிரத்தி நூறு, ஐயாயிரத்தி நூறு, ஐயாயிரத்தி நூறு, ஐயாயிரத்தி நூறு, ஐயாயிரத்தி நூறு.
நாலாயிரம், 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 நாலாயிரம்.
வேற சொல்ல
நாளை விட்ட போது
இருபத்தஞ்சாயிரம்.
மூணு மணி நேரம்
எழுதிட்டியா?
விடு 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 விடு.
மூணாயிரம்,
ஏழாயிரம், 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 ஐயாயிரம், ஆறாயிரம், ஆறாயிரத்தி நூறு, ஆறாயிரத்தி அறுநூறு, ஆறாயிரத்தி முந்நூறு, ஆறாயிரத்தி முந்நூறு, ஆறாயிரத்தி முந்நூறு, ஆறாயிரத்தி நானூறு, ஆறாயிரத்தி ஐநூறு, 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 ஆறாயிரத்தி ஐநூறு.
ஆறாயிரம்,
ஜேம்ஸ்.
மூணாயிரம் மூணாயிரம் மூணாயிரத்தி நூறு மூணாயிரத்தி அறுநூறு முந்நூறு நானூறு மூணாயிரத்தி ஐநூறு மூணாயிரத்தி அறுநூறு மூணாயிரத்தி எழுநூறு மூணாயிரத்தி எட்நூறு மூணாயிரத்தி எட்நூறு மூணாயிரத்தி தொள்ளாயிரம் மூணாயிரத்தி தொள்ளாயிரம் நாலாயிரம் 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 நூறு நாலாயிரத்தி நூறு நாலாயிரத்தி நூறு நாலாயிரத்தி ஆயிரத்தி நூறு
நாலாயிரத்தி என்ன சொன்னீங்க?
நாலாயிரம். மூணாயிரம் மூணாயிரம் மூணாயிரத்தி ஐநூறு அறுநூறு எழுநூறு நாலாயிரம் நாலாயிரத்தி நூறு நாலாயிரத்தி அறுநூறு நாலாயிரத்தி முந்நூறு நாலாயிரத்தி நானூறு நாலாயிரத்தி நானூறு நாலாயிரத்தி நானூறு நாலாயிரத்தி ஐநூறு நாலாயிரத்தி அறுநூறு நாலாயிரத்தி அறுநூறு நாலாயிரத்தி எழுநூறு நாலாயிரத்தி எழுநூறு நாலாயிரத்தி எட்நூறு நாலாயிரத்தி எட்நூறு நாலாயிரத்தி எட்நூறு. மூணாயிரம் மூணாயிரத்தி நூறு மூணாயிரத்தி அறுநூறு முந்நூறு நானூறு மூணாயிரத்தி ஐநூறு அறுநூறு மூணாயிரத்தி எழுநூறு மூணாயிரத்தி எட்நூறு மூணாயிரத்தி தொள்ளாயிரம் மூணாயிரத்தி தொள்ளாயிரம் நாலாயிரம் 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 நாலாயிரம். இது நாலாயிரம். மூணாயிரம் மூணாயிரம் மூணாயிரத்தி ஐநூறு மூணாயிரத்தி அறுநூறு மூணாயிரத்தி எழுநூறு மூணாயிரத்தி எட்நூறு மூணாயிரத்தி எட்நூறு மூணாயிரத்தி தொள்ளாயிரம் மூணாயிரத்தி தொள்ளாயிரம் நாலாயிரம் நாலாயிரத்தி நூறு நாலாயிரத்தி நூறு நாலாயிரத்தி அறுநூறு நாலாயிரத்தி அறுநூறு நாலாயிரத்தி அறுநூறு நாலாயிரத்தி அறுநூறு நாலாயிரத்தி அறுநூறு. ஜேம்ஸ் ஜேம்ஸ் நாலாயிரத்தி அறுநூறு.
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு அறுநூறு அறுநூறு எழுநூறு எட்நூறு
நாலாயிரம் நாலாயிரம் நாலாயிரத்தி நூறு இரநூறு நாலாயிரத்தி முந்நூறு நாலாயிரத்தி ஐநூறு நாலாயிரத்தி ஐநூறு நாலாயிரத்தி அறுநூறு நாலாயிரத்தி எழுநூறு எட்நூறு தொள்ளாயிரம் ஐயாயிரம் ஐயாயிரம் ஐயாயிரம்.
ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆறுநூறு ரெண்டாயிரத்தி அறுநூறு ரெண்டாயிரத்தி எழுநூறு தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் மூணாயிரம் எட்டு பேர் மூணாயிரம்
மணி
மூணாயிரம் மூணாயிரம் மூணாயிரத்தி நூறு மூணாயிரத்தி அறுநூறு மூணாயிரத்தி முந்நூறு மூணாயிரத்தி நானூறு மூணாயிரத்தி ஐநூறு மூணாயிரத்தி அறுநூறு மூணாயிரத்தி அறுநூறு மூணாயிரத்தி எழுநூறு மூணாயிரத்தி எழுநூறு மூணாயிரத்தி எழுநூறு மூணாயிரத்தி எழுநூறு மூணாயிரத்தி எழுநூறு.
நீ ஒரு மீன் எடுக்கிறியா?
எழுதுல பேர் போட்டு ஒன்னா தரணத்தை ஒரு ரூபாய் நூறு ரூபாய் தரலாம் ஒத்த மாட்டாங்க. இதான் சொல்றேன். மூணாயிரம் மூணாயிரம் மூணாயிரத்தி நூறு மூணாயிரத்தி அறுநூறு முந்நூறு ஐநூறு மூணாயிரத்தி அறுநூறு மூணாயிரத்தி எழுநூறு மூணாயிரத்தி எழுநூறு மூணாயிரத்தி எழுநூறு எட்நூறு மூணாயிரத்தி எட்நூறு மூணாயிரத்தி எட்நூறு மூணாயிரத்தி எட்நூறு மூணாயிரத்தி தொள்ளாயிரம் மூணாயிரத்தி தொள்ளாயிரம் மூணாயிரத்தி தொள்ளாயிரம்.
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு.